மது, புகை உடல் நலத்திற்கு தீங்கானது. நன்றி.
21 நாள், குறைஞ்சபட்சம் 21 நாள் நீங்கள் வெளியில் இந்திரியத்தை விடாமல் இருந்தீங்கன்னா அந்த விந்து வந்து இந்திரியமாக மாறும். அந்த இந்திரியம்னு சொல்லக்கூடிய அந்த விந்தைத்தான் நாம் வந்து ஒளியாக மாற்ற முடியும். நம்மளுடைய விந்தில் முக்கால் பங்கு நீர்த்தன்மை, கால் பங்கு நிலத்தன்மை இருக்கும். புரியுதுங்களா? அந்த முக்கால் பங்கு நீர்த்தன்மையை முக்கால் பங்கு நிலத்தன்மையாக மாற்றிட்டு கால் பங்கு நீர்த்தன்மையாக மாற்றிட்டோம்னாக்கா இந்திரியம் வெளியே போகாது. தமிழ் மக்களுக்கும் ஆன்மீக அன்பர்களுக்கும் அன்பான வணக்கங்கள். இன்றைய காணொலியில் இந்திரியத்தை ஒளியாக்கும் யோக ரகசியம். ஏற்கனவே இந்த யோக முறையை பற்றி ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன். அந்த காணொலியில் நம்மளுடைய விந்து சக்தியானது எப்படி ஒளியாக மாற்றணும் அப்படிங்கிறத பற்றி சொல்லியிருக்கேன். அந்த பயிற்சியும் கொடுத்துருக்குறேன். இன்றைக்கி நான் இதை பற்றி சொல்கிறது என்ன காரணம்னாக்கா, இது வந்து இரண்டாம் நிலை பயிற்சி. இதுக்கு முன்னாடி போட்ட அந்த இந்திரியத்தை ஒளியாக்கும் யோக ரகசியம்ன்ற காணொலியில் முதல் நிலை பயிற்சி தான் சொல்லியிருக்கேன். அதாவது அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு இப்போ சிம்பிளாக சொல்லிடுறேன். வள்ளலார் பெருமான் சொன்னது மாதிரி மனிதனுடைய விந்தில் வந்து மூணாக பிரித்து சொல்கிறார். ஒன்று மலம், இன்னொன்று விந்து, இன்னொன்று இந்திரியம். அதாவது ஒன்று மலம், இன்னொன்று சத்து, மூணாவது இந்திரியம். இந்த மலமான விந்து வந்து வெளியில் போயிடும், அது வெளியில் போகலாம், தப்பு கிடையாது. ஆனால் சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திரியம் வந்து வெளியே போகக்கூடாது. சத்துன்னு சொல்லக்கூடிய அந்த இந்திரியத்திலிருந்து தான் குழந்தை பிறப்பதற்கான எனர்ஜி வந்து இருக்குது. அதனால அந்த சத்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்திரியம் வந்து வெளியே போகக்கூடாது. மலம்னு சொல்கிற விந்து வந்து ஆசையின் காரணமாக அடிக்கடி சுரக்கக்கூடியது, அது வந்து வெளியில் போகலாம், அது போகத்தான் செய்யும். மூணாவதாக இருக்கக்கூடிய இந்திரியம், அந்த இந்திரியம்ங்கிற விந்து கண்டிப்பாக வெளியே போகக்கூடாது. அந்த இந்திரியம்ங்கிற அந்த விந்து வந்து எப்படி சுரக்கும் அப்படின்னாக்கா, 21 நாள், குறைஞ்சபட்சம் 21 நாள் நீங்கள் வெளியில் இந்திரியத்தை விடாமல் இருந்தீங்கன்னா அந்த விந்து வந்து இந்திரியமாக மாறும். அந்த இந்திரியம்னு சொல்லக்கூடிய அந்த விந்தைத்தான் நாம் வந்து ஒளியாக மாற்ற முடியும். அப்படி ஒளியாக மாற்றுவது எப்படின்னு சொல்கிறதுக்காண்டி தான் இந்த காணொலி. ஏற்கனவே ஒரு காணொலி போட்டிருக்கேன்னு சொன்னேன், அதில் நான் விஷயம் சொல்லியிருக்கேன். அந்த விஷயத்தை இப்பயும் சொல்லிடுறேன். அதாவது நம்மளுடைய விந்தில் முக்கால் பங்கு நீர்த்தன்மை, கால் பங்கு நிலத்தன்மை இருக்கும். புரியுதுங்களா? அண்டத்தில் உள்ளது பிண்டத்தில் சொல்கிற மாதிரி இந்த உடம்புல பஞ்சபூத தத்துவங்களில் இருக்கக்கூடிய அனைத்து தத்துவங்களும் நம்ம உடம்புல இருக்குது. அது நம்மளுடைய இந்திரியத்திலையும் இருக்குது. நம்மளுடைய விந்து சக்தியில் முக்கால் பங்கு நீர்த்தன்மை, கால் பங்கு நிலத்தன்மை இருக்குது. அந்த முக்கால் பங்கு நீர்த்தன்மையை முக்கால் பங்கு நிலத்தன்மையாக மாற்றிட்டு கால் பங்கு நீர்த்தன்மையாக மாற்றிட்டோம்னாக்கா இந்திரியம் வெளியே போகாது.
அந்த மாதிரி மாற்றினதுக்கு அப்புறமா இது வந்து அதை எப்படி மாற்றணும்னு நான் அந்த காணொலியில் நான் வந்து பயிற்சியே கொடுத்துருக்கேன். அந்த பயிற்சியை பார்த்து பயிற்சி பண்ணவங்க இருக்காங்க. ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, ஐயா நீங்கள் சொன்ன அந்த பயிற்சியை நாங்கள் செஞ்சோம், எங்களுக்கு ஒரு மாதம் 2 மாதம் வரைக்கும் இப்போ இந்திரியம் வந்து வெளியே போகலை, நல்லா இருக்குது, உடம்பெல்லாம் நல்லா வலிமையாக இருக்குது, ரொம்ப கான்ஃபிடன்ஸ் லெவல் ஜாஸ்தி இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷம். அதை வந்து பயிற்சி பண்ணணுன்றக்காண்டி தான் நான் அந்த யூடியூப்பில் போட்டேன். போட்டதுக்கு ஏதோ ஒருத்தர் 2 பேர் அந்த பயிற்சியை பண்ணுறதாக சொன்னது எனக்கு ரொம்ப சந்தோஷம். அந்த பயிற்சியை முடிஞ்சவங்க பண்ணுங்க, அதில் எந்த வித உயிருக்கு ஆபத்தெல்லாம் கிடையாது. ஆனால் இரண்டாம் நிலை பயிற்சியை இன்றைக்கி நான் சொல்கிறேன். அந்த பயிற்சி வந்து நீங்கள் நான் யூடியூப்பில் காமிக்க முடியாது. நீங்கள் அந்த பயிற்சி வேணும்னா நேரடியாக என்கிட்ட வந்து கற்றுக்கிட்டு போகலாம். அதில் எந்த வித சந்தேகமும் வேண்டாம். இப்போது முக்கால் பங்கு நிலத்தன்மையாக மாற்றியாச்சு. விந்துவை வந்து முக்கால் பங்கு நிலத்தன்மையாக மாற்றியாச்சு. கால் பங்கு நீர்த்தன்மை இருக்கும். அது உடம்புலேருந்து வெளியில் போகுமான்னு கேட்டால் கண்டிப்பாக போகாது. ஆனால் அந்த விந்து சக்தியை, அந்த முக்கால் பங்கு நிலத்தன்மையாக இருக்கக்கூடிய விந்துவை அக்னியாக மாற்றணும். அந்த அக்னியாக மாற்றுவது எப்படி? இந்த அக்னியாக மாற்றுறது எப்படின்னு நான் ஓரளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஆனால் கற்றுக்கிறவங்க நேரில் வந்து தான் கற்றுக்கணும், புரியுதுங்களா? இந்த முக்கால் பங்கு நிலத்தன்மையுடைய விந்துவை ஒரு விதமான பிராணாயாம பயிற்சி, பூரகம் ரேசகம் கும்பகம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி பிராணாயாம பயிற்சியால் தான் அந்த விந்து சக்தியை ஒளியாக மாற்ற முடியும். அது எப்படி? இப்போ இழுக்கிறோம், பிராணாயாமம் பண்ணுறோம், பூரகம் பண்ணுறோம். நல்லா கரெக்டான ஒரு இதுக்குன்னு ஒரு அளவுகோல் இருக்குது. அந்த அளவுகோல் படி பூரகம் கும்பகம் ரேசகம் பண்ணணும். இப்போ நாம் மூச்சு இழுக்கிறோம், பூரகம் பண்ணுறோம். நாம் இழுக்கிற அந்த பிராணன் எங்கே போகும்? 10 விதமான வாயுக்களாக மாறி 10 இடத்துக்கும் போகும், புரியுதுங்களா? அதில் ஒன்று தனஞ்சயன் வாயு. அந்த தனஞ்சயன்ற வாயு கரெக்டாக அதோட வேலையை செய்யும். அந்த இடத்துல போய் நம்ம கும்பகம் பண்ணும்போது அந்த இடத்துல போய், அதாவது இந்திரியம் இருக்கக்கூடிய இடத்துல பிராணன், நாம் இழுத்த பிராணன் போய் அந்த இந்திரியத்தை டச் பண்ணி நிற்கும், புரியுதுங்களா? அப்படி நிற்கும்போது கும்பகம் பண்ணுறோம். நம்ம கும்பகம் பண்ணும்போது சங்கல்பம்னு ஒன்று இருக்குது. பிராணாயாமம்னு எல்லாரும் இழுக்கிறது நிறுத்துறது விடுறதுன்னு நினச்சிக்கிடுவாங்க. அதில் சங்கல்பம்னு ஒன்று இருக்குது. அந்த சங்கல்பம்னா என்னென்னா நம்மளுடைய எண்ண வலிமை தான் சங்கல்பம். நம்ம மனசு ஒரு எண்ணத்தை ஆழமாக அழுத்தமாக நினைக்குது இல்லையா, இதுதான் சங்கல்பம். இந்த சங்கல்பத்தை கும்பக பயிற்சி பண்ணும்போது அந்த சங்கல்பத்தை அந்த பிராணனோட சேர்த்து சங்கல்பம் பண்ணணும். இப்போ நான் கும்பகம் பண்ணுறேன், பூரகம் பண்ணுறேன், கும்பகம் பண்ணுறேன். அது இந்திரியத்தில் போய் கும்பகமாக பிராணன் நிற்கிது. அப்போ நான் என்ன சங்கல்பம் பண்ணணும்னா அக்னியாக சங்கல்பம் செய்ய வேண்டும். அந்த அக்னியாக சங்கல்பம் செய்யும் போது அங்கே அந்த அக்னித்துவம் பிராண சக்தியில் கலந்து அந்த விந்துவை ஜோதி அதை ஒளியாக மாற்றும். அந்த ஒளியாக மாற்றும் போது அது என்ன நடக்கும்னாக்கா, ஒரு ஆவி மாதிரி, ஒரு புகை மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுடைய சுவாசத்தில் கலந்து நாம் திருப்பி பிராணாயாமம் பண்ணும்போது சிரசில் ஏறி இந்த ஆக்ஞா சக்கரத்தில் வந்து நிற்கும். அப்படி நிற்கும்போது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக ஒளியாக மாறக்கூடிய அந்த இந்திரியம் நம்மளுடைய உள்ளுக்குள்ளே அந்த புகையாக வந்து ஒளியாக மாறி ஒரு தேஜஸ் கொடுக்கும். முகத்துக்கு வந்து ஒரு ஒளி போன்ற ஒரு பொலிவை கொடுக்கும். இது பல வருடங்கள் பண்ணும்போது டோட்டலாகவே அது வந்து நாம் சாதாரண பிராணன் இருக்கும்போதே அது ஒளியாக மாறிவிடும். புரியுதுங்களா? ஆனால் இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இப்போ வாயிலே சொல்லியிருக்கேன். நீங்கள் பயிற்சி பெற வேண்டும்னாக்கா நேரில் வந்து இன்னும் இதுக்கு நான் நிறைய விளக்கங்கள் கொடுப்பேன். அந்த விளக்கங்கள்லாம் கொடுத்து இந்த பயிற்சியை என்னால் உங்களுக்கு கொடுக்க முடியும். இது வந்து ஆன்மீகம் முழுக்க முழுக்க ஆன்மீகத்துக்கு வர்றவங்க, தன்னுடைய உடம்பை வந்து காயகல்பம் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ஆன்மீகத்தில் பெரிய சாதனை படைக்கணும்னு நினைக்கிறவங்க இந்த வித்தையை கற்றுக்கலாம். மற்றபடி இன்றைய கால இளைஞர்களுக்கு அதிகமாக இந்த இந்திரியம் வெளியே போகிற பிரச்சனை இருக்குது, எனக்கு அதிலேருந்து எனக்கு ஒரு கண்ட்ரோல் வேணும், எனக்கு அதை மாற்றுற மாதிரி எதனா பயிற்சி வேணுன்றவங்களும் தாராளமாக வந்து கற்றுக்கலாம். நீங்கள் வந்து இந்த பயிற்சி முறையை முதல் ஸ்டேஜ் முடிச்சுட்டு தான் ரெண்டாவது ஸ்டேஜை வந்து ரெண்டாவதுக்கு தான் சொல்லித்தர முடியும். நேரில் வர்றவங்க தாராளமாக நேரில் வாங்க. நான் ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், அதை கான்டாக்ட் பண்ணுங்கள். அதாவது வந்து இதனால் என்ன லாபம்னு ஒரு கேள்வி வரும் இல்லையா? இப்போ இந்த இந்திரியத்தை ஒளியாக்குவது எதற்கு, அதனால் என்ன லாபம் அப்படின்ற ஒரு கேள்வி வரும் இல்லையா? நம்மளுடைய ஆன்மீகத்தில் பல விஷயங்கள் உண்டு. இதில் வந்து சித்தின்னு எடுத்துக்கிட்டோம்னாக்கா அஷ்டமா சித்திகள் உண்டு. அதில் அஷ்டமா சித்திக்குள்ளே பல சித்துக்கள் உட்பிரிவுகள் நிறைய இருக்குது. அதில் ஒன்று என்னன்னாக்கா, நாம் வந்து தொட்டே நோயை குணப்படுத்த முடியும். நம்மளால் ஒருத்தரை தொட்டு அவருடைய நோயை குணப்படுத்த முடியும். குறிப்பிட்ட இடங்களில், வர்ம புள்ளிகளில், குறிப்பிட்ட சக்கரங்களில் தொட்டோம்னா நம்மளுடைய எனர்ஜி அவங்களுக்கு பாஸ் ஆகி அவங்களுடைய நோய் குணமாகும். அப்படி எனர்ஜி பாஸ் ஆகணும்னா நம்மளுடைய இந்திரியம் ஒளியாக மாறி இருக்க வேண்டும். நம்மளுடைய இந்திரிய சக்தியை நாம் நிலை நிறுத்தி அதை ஒளியாக மாற்றிருந்தா தான் அந்த ஒளியுடைய கரண்ட் பவரை நம்மளுடைய கையில் வச்சு குறிப்பிட்ட சக்கரத்தையோ குறிப்பிட்ட வர்ம புள்ளிகள்லையோ அழுத்தம் கொடுத்து அந்த நோயை வந்து குணப்படுத்த முடியும். ஸோ நீங்கள் வந்து இந்த வித்தையை கற்றுக்கிட்டீங்கனாக்கா இந்த வித்தையின் மூலியமாக உங்களது நோயும் குணமாகும், ப்ளஸ் நோய் இனிமேல் வராமலும் தடுக்க முடியும். இன்னொன்று, யாருக்காவது நோய் வந்தால் அதை உங்களுடைய கைகளை கொண்டே தொடு சிகிச்சையாலேயே தொட்டே நோயை குணப்படுத்த முடியும். இந்த வித்தை இந்த ஒரு விஷயத்தை வச்சு மட்டும்தான் பண்ண முடியும், வேற எந்த விஷயத்தை வச்சும் பண்ண முடியாது. ஒருத்தரை தொட்டு நோயை குணப்படுத்தணும்னா உங்களுக்கு இந்திரிய சக்தி ஒளியாக மாறி இருக்க வேண்டும். பயங்கரமான மன வைராகியமும் வேணும் இந்த பயிற்சிக்கு. சும்மா லேசுப்பட்ட பயிற்சி கிடையாது. நீங்கள் மீதியெல்லாம் நேரில் வாங்க, நான் சொல்கிறேன். இந்த காணொலியில் விந்தை ஒளியாக்கும் யோக ரகசியத்தில் இரண்டாவது நிலை பயிற்சி சொல்லியிருக்கேன். ஏற்கனவே ஒரு காணொலியில் முதல் நிலை பயிற்சி போட்டிருக்கேன், பயிற்சியும் கொடுத்துருக்கேன். இதில் எக்ஸ்பிளைன் மட்டும் பண்ணியிருக்கேன். நீங்கள் நேரில் வந்தீங்கன்னா பயிற்சி கண்டிப்பாக கற்றுத்தாரேன். இது வரைக்கும் நான் போட்ட வீடியோக்களில் நான் பயிற்சி தரேன், நீங்கள் எங்ககிட்ட வந்து கற்றுக்குங்கன்னு நான் எந்த விஷயத்தையும் நான் சொன்னது கிடையாது. ஆனால் இந்த ஒரு பயிற்சியை நான் கொடுக்க விரும்புகிற காரணம் என்னென்னா, இந்திரியம் வெளியே போகிறது பெரிய ஒரு மனக்கவலையில் கொண்டு போய் விட்டு பெரிய மனக்குழப்பத்தை ஏற்படுத்தி மனிதனை பைத்தியமாக மாற்றிடும். புரியுதுங்களா? இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இந்த பெரும்பாலும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கே ஒரு பொண்ணை பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க, இங்கே ஒரு குழந்தைய பாலியல் பலாத்காரம் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி பாலியல் பலாத்காரங்கள் நடக்கிறதுக்கு காரணம் நம்மளுடைய தெளிவில்லாத வைராகியம் இல்லாத மனநிலை. இந்த வைராகியமான மனநிலையை வச்சுருந்தோம்னாக்கா இந்த மாதிரி தவறுகள் நடக்காது. கண்டிப்பாக இதிலிருந்து மீள முடியும். இளைஞர்கள் எல்லாரும் இதை நீங்கள் தெரிஞ்சாது வச்சுக்கோங்க. வேணும்னு கேட்டு வர்றவங்களுக்கு இந்த பயிற்சியை நான் கண்டிப்பாக கற்றுத்தாரேன். சரி மக்களே, நன்றி, வணக்கம். மீண்டும் வேறு அடுத்த காணொலியில் வேறு ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். அகத்தியர் திருவடி போற்றி.